அனைவருக்கும் வணக்கம் நே நேற்றுக்கும் இன்றைக்கியோ அம்பி வெங்கடேசன்பவர் ஒரு பதிவை கூப்பிட்டுக்காரு அகமுடைய துணிவழர்கள் வந்து பிசி வெள்ளாளர்கள் வந்து ஃபார்வர்ட் கேஸ்ட் அது அதில் இப்போ அதை நான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன் நானே இந்த பக்கத்தில் வந்து இப்போ மதுரையில் வந்து பாதி பேர் தொழிலாளர் சுற்றிட்டு இருக்கேன் ஆனால் யாருமே தொழிலாளராக கிடையாது அது வந்து என்னுடைய பெனிஃபிட்ஸ் அனுபவிக்கிறக்க பொடிக்கா பிள்ளை மாதிரி பாண்டிய விலவாளர் வீரபுரி வரலாளர் எல்லாமே அதுக்குள்ளே கொண்டு வந்துட்டு பட் அவங்களோட நம்ம இந்த சம்பந்தம் வந்து எதுவுமே பண்ண ஆரம்பிச்சிக்கோங்களேன் இல்லை நம்ம சொல்லிட்டு இருக்கேன் அதுக்கு வந்து எப்படின்னு அப்படின்னா பயங்கர விமர்சனம் பண்ணிட்டு போராட்டம் பண்ணுவோம் விடவே முடியாது அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா அப்படின்னா இது வன்னியர்களுக்கு வந்து அன்னை ஜெயகுரு பரைய சமூகத்துக்கு வந்து கோவை மூர்த்தின்னு தேவேந்திர அன்னை பிரசத்தி பண்ணினேன் நட சமூகத்தின் கராத்த மாதிரி அகப்படையவர்களுக்கு ஒரு பெரிய தலைகரை இல்லை அப்படின்னு சொல்லி இருக்காங்க தலைவர்னு ஒத்துக்கிட்டா அதுவே பெரிய விஷயம் பிடிச்சவங்களே அந்த சமூகம் ஒத்துக்கிட்டது பொது சமூகங்கள் ஒத்துக்கிட்ட எல்லாருமே எல்லாரும் இறந்து போயிடுறாங்க அவங்கள அவங்களை உயிரோட இருக்கும்போது ஏன்னா காப்பாத்தல யாருமே அவங்களை பிடிச்ச ஒரு டிராக்ல தள்ளிடுறாங்க எவ்வளவு தூரத்துக்கு எவ்வளவு தூரத்துக்கு பணம் படைச்சே இருந்தா எவ்வளவு தூரத்துக்கு அதிகாரம் படைச்சே யாருமே காப்பாற்றவே இல்லை அவங்க இறந்து போனதுக்கப்புறம் அவங்கள மாதிரி தலைவர் உண்டான்ற எனக்குல சொல்கிறாங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து இப்போ நம்ம முதல்ல எப்படின்னா அரசியல் படுத்தப்படணும் அதிகாரத்தை நோக்கி நகலணுன்றக்காக நம்ம பண்ண எல்லா விஷயமுமே அரசாங்கத்தை நோக்கி எல்லா தேவையை எழுப்பிக்கிட்டு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய கூடிய எழுப்பி நமக்கு தேவையான விஷயத்தை வாங்கிக்கணும் இப்போ ஒரு ஒரு மதம் அல்லது ஒரு சமுதாயம் வளரணும்னா அவங்க வந்து சண்டை இன்னும் ஒரு சமூகத்தில் விடக்கூடாது நிறையா அரசாங்கத்தை ஒரு சண்டை விடணும் அரசாங்கம் தான் அவங்க திரும்பி பார்க்கணும் அப்படி திரும்பி பார்த்தாலே அரசாங்கம் அவங்க தேவையான அசைத்து செய்யும் அரசாங்கத்தினுடைய கவனத்தில் இருக்கக்கூடிய சமூகம் அடுத்த லெவலுக்கு முன்னேறும் அதை வந்து நம்ம புரிஞ்சு விட்டதுனால சில விஷயங்கள் செஞ்சுட்டு வந்து கம்மியுமே அவங்க கப்பக்குன்னு ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஐம்பது பேர் ஒரு மாவட்டத்தை தரம் முப்பது முப்பத்தி எட்டு நம்ம இல்ல முப்பது மாவட்டத்தில் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரெண்டு நூற்று சேர்ந்து வகைகள்ல டிராவலிங் டைம் அப்படின்னா அந்தந்த மாவட்டத்தில் போராட்டம் பண்ணலாம் சொல்லலாம் சொல்லிடலாம் இது வரைக்கும் இப்ப நான் அரெஸ்ட் கூட நான் எந்த இடத்துலயுமே போராட்டம் பண்ணவே விடல இல்ல இல்ல நம்ம இதை வந்து லீகலா பாத்துக்கலாம் இது பாக்கலாம் அந்த அஸ்பதல்லா அப்படின்ற கணக்கு கொண்டு வைக்கிறதுனால இப்ப அதை இப்ப நம்ம என்னோட பர்சனல் விஷயத்துக்கே செய்யலாம் போகும்போது இது வந்து சமூகம் சார்ந்த ஒரு விஷயம்ன்றதுனால இது வந்து இப்ப அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு போயிருச்சு ஆரம்பிச்சு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் எண்பத்தி ஒரு வருஷத்துக்கு எண்பத்தி மூணு வருஷமாக வந்து நம்ம வந்து பிசி இருக்கோம் இடையில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சர்ப்பணாதன் கமிஷன் அனுப்பும் போதே அவர் வந்து ஒன் ஏன்றது வந்து அகமுடையர் தென் மாவட்டம் முக்குளத்தோர் போட்டுருக்காரு ரெண்டாவது ஒன் பி வந்து அகமுடையர் வட மாவட்டம் முதலியாக இருந்துருக்காரு ஒன் சி வந்து துணிவழந்து போடுறாரு ஆக அந்த பீரியடில் இவர் தாத்தா அந்த எஸ் எஸ் பாண்டியன் சார் போய் அந்த பேக்ரவுண்ட் கமிஷன்ல போய் அடுத்தடுத்து அவரோட எதிர்ப்பை பதிவு பண்ணி மறுபடியும் அவங்களே இன்க்ளூடிங் எயிட்டி ஃபைவ்ல ஜியோ போட்டோ வச்சிடறாங்க இவை அனைத்து எப்படின்னா அவங்களா இந்த இடத்துல போட காலேஜிலே நாங்க எங்களை அது ஒரே மாதிரியா சவுத் இந்தியா கூட இருக்கக்கூடிய ஒரு சமூகம் பார்த்தா நாங்க மட்டும் ஏன் அப்படின்றத புரிய வச்சு என்னென்ன பட்டத்துல இருந்து பீகார் பீகார் இருந்து அந்த பீகார்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா ஊரும் இங்க விடுறாரு ஒரிசா பீகார்லாம் நாங்க இருக்கோம் நீங்க வந்து சவுத் இந்தியா மாதிரியாவது ப்ராப்பரா பண்ணிக்கணும்னு சொல்லி ஆவணங்கள்லாம் கொடுத்ததுக்கப்புறந்தே அது நடந்துச்சு இப்போவுமே நம்மள வந்து அகமுறை பாலமுருகிட்ட எல்லா ஆவணங்களும் இருக்கு அந்த ஆவணங்களாக இந்த அந்த எண்பது வருஷத்துக்கு ஆவணத்தை கொடுத்தாவே போதும் அரசாங்கம் கேட்போம் அவர் சப்நாதன் கமிஷன் வந்து மாற்றம் போகும்போதே அப்படின்னா எல்லா விதமான பரிந்துரைகளும் எல்லா எதிர்ப்புகளையும் வாங்கிட்டு அவர் வந்து தன்னிச்சையாக செஞ்சிடறாரு அதை சரி விட்டு நமக்கு பத்து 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 பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் அந்த அம்பாசங்க கமிஷனில் நம்மளுடைய எதிர்ப்பு பதிவு பண்ணவுனே நம்மளை மாற்றி விட்டுறாங்க இவை அனைத்துமே எப்படி நினைனா இது ஒரு சமூகம் சார்ந்த ஒரு விஷயம் எதையாவது நம்ம இழுத்து விட்ட கூடாதுன்றதுக்கான இந்த மாதிரி ஒரு அறப்போராட்டம் கணக்கில் செஞ்சுருக்கோம் தேவைப்பட்டால் மாவட்டம் மாவட்டத்துக்கு போராட்டம் பண்ணிடலாம் அதிலலாம் மாற்றம்லாம் கிடையாது அது வந்து ஒன்றும் நடக்காத பட்சத்தில் பண்ணிக்கணும் ஏன்னா அரசாங்கத்தில் இப்போ கொடுத்துருக்கோம் நம்ம கொடுத்ததுக்கு பதில் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணிட்டாங்க அவரை பாலமுருகன் பாலமணி இருந்துச்சு நம்ம மருசனை ஆஃபீஸர்கிட்ட இருந்துச்சு நல்லா இருக்கு வந்து சமூகம் அடுத்த லெவலாக நோக்கி இருந்தால் இன்னொரு சமூகத்தோட சண்டையே போட்டுகிட்டே இருக்க முடியாது நம்மளோட பாதி நேரம் வந்து சண்டை போட்டு இதாகிடுது இப்போ ஒரு அம்பி வெங்கடேசன் சொன்னது வந்து அவர் தான் உண்மையாகிட்டு இருக்காரு விளையாட்றது ஃபார்வர்ட் காஸ்ட் அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக் தொழில் வந்து பேக்வர்ட் கேஸ்டில் அப்படின்னும் போது அவங்களும் ஒன்றும் இல்லைன்றது அது ஒன்றும் போதும் அந்த அந்த மாதிரியான ஒரு இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னோம்னா போதும் இது கவர்மெண்ட் காது கொடுத்து கேட்கும் பார்ப்போம் என்ன நடக்குது நன்றி வணக்கம்